கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆவிக்குரிய ஒரு சகோதரனோ சகோதரியோ குற்றம் செய்தால் நீங்கள் அவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். அது ஏன் என்று ஒரு ஆவிக்குரிய தகப்பன் சொல்லுகின்றார். அவர் என்ன சூழ்நிலையிலே அதை செய்தார் என்பது உங்களுக்கு தெரியாது. நீங்களும் அந்த சூழ்நிலையிலே வந்தால் என்ன செய்வீர்கள் என்பதும் உங்களுக்கு தெரியாது. அவருக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு என்ன என்பது உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ள உறவை நீங்கள் அனுதினமும் காத்து கொண்டிருக்கிறீர்களா? அவர் காட்டுகிற செம்மையான பாதையில் தான் நடந்து கொண்டிருக்கிறீர்களா? அதை நீங்கள் சோதித்து பார்க்க வேண்டுமே அன்றி மற்றவர் நடந்தாரா நடக்கவில்லையா என்பதை நீங்கள் பார்க்கக்கூடாது. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகின்றார், இருளில் மறைந்திருக்கிறவைகளை அவர் வெளியரங்கமாக்கி இருதயத்தின் யோசனைகளையும் வெளிப்படுத்துவார். எனவே நீங்கள் யாரை குறித்தும் தீர்ப்பு சொல்லாதிருங்கள் என்று சொல்லுகின்றார். இன்னைக்கு பிரபலமான அநேக போதகர்கள் வெளியரங்கமான பாவங்களை செய்து மாட்டிக்கொண்டார்கள். நாட்டின் சட்டத்தின்படி அது தவறு, கர்த்தருடைய பார்வைக்கு முன்பாகவும் தவறு என்பது நமக்கு தெரியும். ஆனால் நமக்கு அதனால் என்ன? நாம் பாடங்களை கற்றுக்கொள்வதற்கு அதை நேரிட பண்ணியிருக்கிறார். இப்படி இப்படி நடந்து கொள்ளக்கூடாது என்பதற்கு கர்த்தர் அதை பாடமாக காட்டியிருக்கின்றார். இஸ்ரவேல் ஜனங்கள் அநேக முறை வழிதப்பி போனார்கள், தண்டிக்கப்பட்டார்கள், தண்டிக்கப்பட்டு கர்த்தரிடத்திலே திரும்பினார்கள். அவைகளெல்லாம் திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்து உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டிருக்கிறது. இப்பொழுது சமகாலத்திலும் அப்படி நடக்கும். தீமையானவைகளை செய்தவர்கள் கர்த்தருடைய பார்வையிலே குற்றவாளிகளாக தீர்க்கப்படுவார்கள். மன்னிக்கவும் அவர்களை மீண்டும் சேர்த்துக் கொள்ளவும் அவருக்கு அதிகாரம் உண்டு. நீங்கள் அதை ரெக்கமெண்ட் பண்ணவோ மறுக்கவோ முடியாது. அவனவன் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிப்பான். எனவே குற்றம் சாட்டுவது உங்கள் வேலை அல்ல. அவர்களை பார்த்து கற்றுக்கொள்வது உங்களுக்கு நியமிக்கப்பட்ட நியமமாயிருக்கிறது. சங்கீதம் 32:1-2, எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான். ஆம், கர்த்தர் யாருடைய பாவத்தை மூடுகிறார், யாரை மன்னிக்கிறார்? மகா யோக்கிய சிகாமணியாய் நடந்து கொள்வோர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறார் என்று சொன்னால் மன்னிக்க வேண்டிய அவசியமே இல்லையே, அவர் தான் யோக்கிய சிகாமணியாய் நடந்துகிட்டு இருக்கிறாரு. அப்படியானால் பாவிகளின் பாவங்களைத்தான் அவர் மன்னிக்கின்றார். எவ்வளவு பெரிய பாவங்களை மன்னிக்கின்றார் அதை நீங்கள் தீர்மானிக்க முடியாது, மன்னிக்கிறவர் தான் தீர்மானிக்க முடியும். இவள் செய்த அநேக பாவங்கள் இவளுக்கு மன்னிக்கப்பட்டது, இவள் மிகவும் அன்பு கூர்ந்தாளே என்று சொல்லுகின்றார். ஆனால் தேவகுமாரனை விருந்துக்கு அழைத்த சீமோனுக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைக்கவில்லை. சீமோன் மகா யோக்கியரா? அவர் பாவம் செய்தார், ஆனால் அந்த பாவம் மன்னிக்கப்படவில்லை. தேவகுமாரனின் பாதங்களை பூஜை செய்தாலே அவளுக்கு அநேக பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எனவே மன்னிப்பதும் தண்டிப்பதும் கர்த்தருடைய செயல், அதை நாம் தீர்மானிக்க முடியாது. எனவே குற்றம் சாட்டாதீர்கள் என்று சொல்லுகின்றார். ரோமர் 14:12, ஆதலால் நம்மில் ஒவ்வொருவனும் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிப்பான். லூக்கா 12:48, எவனிடத்தில் அதிகம் கொடுக்கப்படுகிறதோ அவனிடத்தில் அதிகம் கேட்கப்படும். அநேக ஊழியக்காரர்களிடத்திலே ஆத்மாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை ரட்சிப்புக்கு ஏதுவாக நடத்தும்படிக்கு அவர்களுக்கு ஆவியும் கொடுக்கப்படுகிறது. அதை குறித்து அவர்களிடத்திலே கணக்கு கேட்பார். உங்களிடத்தில் என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது? செல்வம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? திறமைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? வாழ்நாட்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? சுகமான வாழ்க்கை கொடுக்கப்பட்டிருக்கிறதா? இதையெல்லாம் பயன்படுத்தி என்ன செய்தாய் என்று கணக்கு கேட்கப்படும். எனவே அவருக்கு நாம் கணக்கு ஒப்புவிக்க ஆயத்தமாய் இருப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.